நல்ல பார்ட்னர் கிடைப்பார். ஏன்னா இப்போ குரு வந்து உங்கள் ராசியில் இருக்கார். குரு அமர்ந்திருக்கையில் செய்தாதான் அந்த காரியம் நல்லா நடக்கும். வணக்கம். Sai Kush play school and activity centre. வணக்கம் வணக்கம் வணக்கம். என் வீடு என் உலகம். தீபிகா, ரொம்ப மனசில் நம்பிக்கையோடு செய்யுங்க. பைரவர் வந்து எல்லா தடைகளையும் விளக்குறவர். முடிஞ்சால் இருபத்தி ஒரு சுற்று சுற்றியும் கும்பிடுங்க, நல்ல துணைவர் அமைவார். நேரம் இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மேரேஜ் பீரோவில் போய் உங்கள் பேரை பதிஞ்சு கூட பார்க்கலாம். மகர ராசி நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என் வீடு என் உலகம், ப அம்மன் சன்னதிக்கு போங்க. காளியம்மனோ மாரியம்மனோ அம்பிகையோ யாருனாலும் சரி அம்மன் சன்னதிக்கு போங்க. அம்மனுக்கு முன்னால் அப்படியே உட்காந்து அவள் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருங்க. நல்ல பிரகாரம் சுற்றி ஒரு பதினோரு பிரகாரம் போங்க அம்பிகையை. அங்கே தர்ற குங்குமத்தை வாங்கிட்டு வந்து நெத்தியில் வைங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. ரெண்டையும் அம்மன் பாதத்தில் வச்சுட்டு பிரகாரம் சுற்றுங்க. பின்ன ஒரு கனியை அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. மன பாரமெல்லாம் இறங்கிரும். அந்த கும்பிட்ட கனியை வந்து ஏதாவது கால் மிதிபடாத இடத்துல போடுங்க. மன பாரத்தை குறைக்கிறது அம்பிகை தான். சந்திரனுக்கு அதிதேவதை. மனச்சோர்வு, மனக்கலக்கம், மனக்கவலை தீர்ப்பவள் அம்பிகையே. நீங்கள் பா பாலகிருஷ்ணன் சார், நீங்கள் உங்கள் சட்டை பையிலையோ பேண்ட்டு பாக்கெட்லேயோ காஞ்சி போன இஞ்சி இருக்கான்னு வீட்டில் கேளுங்க. அந்த காஞ்சி போன இஞ்சியை பேண்ட்டு பாக்கெட்டு இல்லை ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்பவும் வச்சிருங்க. கிட்டத்தில் வரமாட்டாங்க. சண்டை சச்சரவுலாம் விலகி ஓடிடும். நீங்கள் டூ வீலர் வச்சுருக்கீங்களா, எது வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க.
உங்கள் பர்ஸில் அம்பிகை படம் வச்சுக்கோங்க. காளியம்மன், மாரியம்மன், ஏதாவது ஒரு அம்மன் படத்தை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. ஓட்டமாக ஓடிடுவாங்க. விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போட்டுருங்க. இதையெல்லாம் செய்யுங்க, உங்கள் எதிரிக ஓட்டமாக ஓடிடுவாங்க. ஆ குலதெய்வத்தை கும்பிடுங்க. நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடாட்டாலும் சோதிக்கும். முத காலையில் எழும்பும் போதே உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு தான் எழும்பணும். பாலகிருஷ்ணன், நான் சொன்ன பரிகாரத்தெல்லாம் கவனிச்சீங்கள்ல? அதை பூரா மனசில் வச்சுக்கோங்க. இப்போவே நீங்கள் உங்கள் பர்ஸில் ஒரு காளியம்மன் படத்தை வச்சுக்கோங்க. போகிற வழியில் காளியம்மன் கோயில் இருந்தால் அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. காளியம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்றை அர்ச்சகர்கிட்ட எடுத்து தர சொல்லி அதை உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு காஞ்ச இஞ்சி துண்டை எப்பவும் உங்கள் ப பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அதை எடுக்கவே செ இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். காஞ்ச இஞ்சி துண்டை நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டால் எதிரியும் உங்களை வணங்குவான்.